மாவட்டம் வாங்க, ஏய் இங்க வாப்பா, ரவிக்குமார் இங்க வாங்க, இனியவனை கூப்பிடுங்க. ஏய் வாப்பா வாப்பா. அன்பார்ந்த தோழர்களே, நம்முடைய ஆர்ப்பாட்டம் என்பது ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. நாம் கடந்த ஆர்ப்பாட்டத்திலிருந்து ஒரு செய்தியை பதிவு செய்தோம். வழக்கறிஞர்களுக்குள் சாதி இல்லை, சாதியோடு இருப்பவன் வழக்கறிஞர் இல்லை என்பதை சொன்னோம். அது இந்த போராட்டத்தின் முழக்கம். அப்படிப்பட்ட அந்த முழக்கத்தை எடுத்து நாம் சென்னையிலே ஆயிரக்கணக்கான வழக்கறிஞரையும் மதுரையும் அது அதற்கு நிகராக ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் இங்கே கூட்டியிருக்கிறோம். நல்ல ஜெய்பின் ஒரு வார்த்தை கத்து. அப்படிப்பட்ட இந்த போராட்டத்தில் நம்முடைய அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டதும், நெல்லை நம்முடைய தூத்துக்குடியிலிருந்து இஸ்லாமிய ஜனநாயக பேரவை பொறுப்பாளர் கலந்து கொண்டதும், சம்சுதீன் கலந்து கொண்டதும், தமிழர் விடுதலை கட்சி தமிழர் விடுதலை கட்சியினுடைய பொறுப்பாளர் கலந்து கொண்டதும், இந்த போராட்டத்தை மீண்டும் வலு சேர்த்து எழுச்சி தமிழர் என்பவர் வழக்கறிஞர் நாராயணன் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டது. எழுச்சி தமிழர் என்பவர் எந்த ஒரு சமூகத்துக்கான தலைவர் என்பதை நாம் தெரிவித்துக்கிறோம். தோழர் பாஸ்கர், நம்முடைய அன்பு தோழர் பாஸ்கர் அவர்கள் நேற்றிலிருந்து தொடர்ந்து எங்களோடு இருக்கிறார். புலிப்படை பாஸ்கர், புலிப்படை பாஸ்கர். ஆகவே இந்த நிகழ்ச்சி, இந்த போராட்டத்தை வாழ்த்தி கருத்தியல் பரப்பினுடைய ஆக்சுவலா ஒரு மாநில செயலாளர் இருக்க வேண்டியவர் தோழர் செல்லப்பாண்டியன், மூத்த உறுப்பினர் அன்பு சகோதரர் செல்லப்பாண்டியன் அவர்கள் உங்கள் மத்தியிலே இரண்டு இரண்டு நிமிடம் உரையாற்றுவார். பேசுங்க.
கடந்த ஏழாம் தேதி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீது
ஆயுத நம்ம ஆயுதத்தெல்லாம் மௌனிச்சுட்டோம்டா.
ஆயிரத்தி மௌனி ஏற்க
நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே செருப்பை வீசிய சனாதன சங்கி வழக்கறிஞரை கண்டித்து சமத்துவ வழக்கறிஞரின் சார்பிலே நடைபெற்ற அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றிவிட்டு வருகிற போது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வருவதை கவனித்து அருகிலே நின்று கொண்டிருந்த ராஜீவ்காந்தி என்கிற ஒரு வழக்கறிஞர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வாகனத்தை நோக்கி வேண்டுமென்று இடையிலே வந்து வாகனத்தை நிறுத்தி வம்பு செய்கிற நிலையிலே அங்கே தகராறு ஏற்பட்டுகிற அந்த யதார்த்தமாக நடந்த அந்த தகராறை பாரதிய ஜனதாவினுடைய முன்னாள் தலைவர்
முடிச்சு சொல்றேன்பா.
இன்றைய அண்ணாமலை அவர்கள் அதை முகநூலிலே வெளியிட்டு சிறிய விஷயத்தை ஊதி பெருசாக்கி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை விமர்சனம் செய்து வழக்கறிஞர்களை எல்லாம் தலைவருக்கு எதிராக சாதி மோதலை உண்டு பண்ணுகிற அளவிலே அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய அளவிலே இந்த சமூகத்திலே பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீது வன்மத்தை கக்குகிற அளவிலே சாதி வெறியர்களை, மத வெறியர்களை தூண்டிவிட்டு முகநூலிலே அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். சமத்துவ வழக்கறிஞர்கள் நடத்திய போராட்டத்திலே இங்கே முழக்கமிட்டார்களே நம்முடைய மாநில தலைவர் பார்வேந்தன் அவர்கள், இதை தலைமையை தாங்கி நடத்திய அண்ணன் வில்லவன் கோதை அவர்கள், அண்ணன் பசும்பொன் பாண்டியன் போன்றவர்கள் எல்லாம் இங்கே பேசினார்களே, வழக்கறிஞர்களுக்கு சாதி இல்லை என்று சொல்லி, அப்படிப்பட்ட வழக்கறிஞர்களை சாதியாய் பிரித்து அண்ணாமலை அவர்கள் இங்கே ஒரு மிகப்பெரிய சாதிய மோதல்களை, கலவரத்தை தமிழகத்திலே உண்டு பண்ணுவதற்கான முயற்சியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழர்களுடைய தலைவர் என்பது இந்த நாட்டுக்கே தெரியும். சாதியாய் பிரிந்து கிடக்கிற தமிழர்களை ஒன்றாய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு இயக்கத்தையே உருவாக்கி அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய மாபெரும் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பலவீனப்படுத்தி விடலாம் என்கிற கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கே அண்ணாமலை போன்றவர்களும் எச் ராஜா போன்ற மதவாதிகளும் இங்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் உங்களிடம் ஏமாற மாட்டார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ் இனத்தின் தலைவர், தமிழர்களின் தலைவர், சமத்துவத்தின் தலைவர் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆதரவாக அந்த சனாதன சங்கிகளுக்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி இருக்கிற மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி.
அடுத்ததாக அடுத்ததாக ஏய் இருப்பா, ஏய் தம்பி முடிச்சுட்டு சொல்லலாம்பா, ஏய் முடிச்சுட்டு சொல்லலாம் இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா, ரெண்டு பேர் தான் பேச போறாங்க, ரெண்டு பேர் தான் பேச போறாங்க, ரெண்டு பேர். அடுத்ததாக நம்முடைய நம்முடைய புலிப்படை மூவேந்தர் புலிப்படையுடைய தலைவர் அன்பு சகோதரர் வழக்குரைஞர் பாஸ்கர் அவர்கள் இரண்டு இரண்டு நிமிடம் கண்டன உரையாற்றுகிறார்.
கடந்த ஏழாம் தேதி சென்னையில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை எழுச்சி தமிழர் அவர்களுடைய வாகனத்தை வேண்டுமென்றே மறித்து வம்பிழுத்த அந்த சாதி வெறியன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் நம்முடைய சகோதரர்கள் எழுச்சியோடு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மதுரையில் தென் மாவட்ட வழக்கறிஞர்களை, முற்போக்கு வழக்கறிஞர்களை ஒருங்கிணைத்து ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்தோம். அண்ணன் பார்வேந்தன் மிக சிறப்பாக அந்த போராட்டத்தை செய்திருக்கின்றார். அண்ணன் எழுச்சி தமிழர் மீது வேண்டுமென்றே அவதூறுகளை பரப்புகின்ற வண்ணம் ஏதோ வழக்கறிஞர் தாக்கப்பட்டார், வழக்கறிஞர் மீது உள்ள பற்றினால் இவர்கள் போராட்டம் நடத்துவதாக தெரியவில்லை. அண்ணன் எழுச்சி தமிழர்கள் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியினால் தான் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் நம்முடைய சகோதரர்கள் அண்ணன் வி கே முத்துக்குமார் என்ற வழக்கறிஞர் தூத்துக்குடியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு வழக்கறிஞர் நீதிமன்ற வாயிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் வழக்கறிஞர்களுக்கு எதிராக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், எழும்பூர் சுரேஷ், இப்படி பல்வேறு பகலவன் என்ற வழக்கறிஞர் சமீபத்தில் கூட மதுரை வண்டியூரை சேர்ந்தவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் அதற்கெல்லாம் வராத கோபம் இந்த வழக்கறிஞர்களுக்கு எதற்காக வருகின்றது என்றால், உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு இருப்பது சாதி வெறிதான். சாதி வெறியின் வெளிப்பாடுதான் அவர்கள் போராட்ட வடிவமாக இதை முன்னெடுக்கின்றார்கள். அப்படி என்றால் நான் இதே நீதிமன்ற வளாகத்தில் சென்னையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் காவல்துறையால் தாக்கப்பட்ட பொழுது மதுரையில் பதிலடி கொடுத்ததும் நாங்கள் தான். என்னுடைய தலைமையில் தான் இங்கே துப்பாக்கிகள் உடைக்கப்பட்டது, காவல்துறை தாக்கப்பட்டார்கள். நான் தான் ஏ ஒன்னு. அப்படி வந்து எந்த சாதியும் பார்க்காம நம்ம வழக்கறிஞர்கள் அன்னைக்கும். ஆனா அவர்கள் யாரு, இவன் எந்த சாதி இப்படிதான் பார்ப்பான். தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் சாதி வெறியர்கள் சாதிய சிக்கல்களையும் படுகொலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய சாதி வெறியர்கள் சென்னையில் முகாமிட்டு இந்த நிகழ்வை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் கவனத்தோடு சரி செய்ய வேண்டும். தமிழ்நாடு காவல்துறை இது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி என்பவன் எந்த நீதிமன்றத்திலும் பிராக்டிஸ் பண்ணல, அவன் எந்த நீதிமன்றத்திலும் சங்க உறுப்பினராக இல்ல.